திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரமும் முழுமையான திட்டமிட்ட இனவாத செயற்பாடு என ராஜங்கனை சத்தாரத்தின தேரர் குற்றம் சுமத்தியுள்ளார். சமகால அரசாங்கத்தை கவிழ்க்க நாமல் ராஜபக்ஷவினால் முன்னெடுக்கப்படும் செயற்பாடாகும் என்றும் சத்தாரத்தின தேரர் குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலை புத்தர் சிலை தொடர்பில் பலாங்கொட கசப தேரருக்கு நெருங்கிய தொடர்புள்ளதாகவும் ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். பலாங்கொட கசப தேரர் முழுமையான இனவாதி எனவும் சாடியுள்ளார். கசப தேரருக்கு பணம் கொடுத்தால் அவர் என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒருவர் என சத்தாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். கசப தேரர் தலையிடும் விடயங்களில் குழப்பங்கள் ஏற்படுவது வழமையான ஒன்று எனவும் அதற்கமைய எதிர்வரும் 21ஆம் தேதி அரசுக்கு எதிராக பேரணி ஒன்று நடத்தப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த பேரணி சமகால அரசாங்கத்தை கவிழ்க்க நாமல் ராஜபக்சவினால் முன்னெடுக்கும் செயற்பாடாகும் என்றும் சத்தாரத்ன தேரர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலைக்கு அடுத்தடுத்து தேரர்கள் செல்வதால் அங்கு ஏதோ ஒரு பிரச்சினை உள்ளதென அனைவருக்கும் தெரியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள், திருடர்களால் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையிலான கருத்துக்களை வெளியிட்ட குற்றச்சாட்டில் ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.